அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் தசாபுக்தி சூட்சமங்கள், பரிகாரங்கள், பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக ஒரு கிரகம் தசாபுக்தி நடத்தும் போது அந்த கிரகம் சார பரிவர்த்தனையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடக்காத ஏதாவது ஒரு புதிய பரிணாமத்தில் ஒரு அடுத்த நிலைக்கு, வாழ்க்கையோட அடுத்த நிலைக்கு போகிற போகக்கூடிய அளவுக்கு ஒரு மிக உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சார பரிவர்த்தனை. சார பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு யோகம் ஜாதகத்தில். அப்போ சார பரிவர்த்தனையில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது மிக ஒரு உயர்வான நிலையை வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு கொடுத்துரும். அந்த மாதிரி சூட்சமும் இதில் இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் சார பரிவர்த்தனையில் ஏதாவது கிரகம் இருந்து அந்த கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சூட்சமமாக பலன் எடுக்கிறது எப்படி, பரிகாரம் எடுக்கிறது எடுக்கிறது எப்படிங்கிற விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு ஃபிஃப்டீன் டேஸ் வகுப்பாக நடைபெற போது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஆரம்பிக்குது. திங்கக்கிழமையிலேருந்து தினமும் மாலை அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். இந்த வகுப்பில் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் உங்களுக்கு ரெக்கார்டிங் வீடியோஸ், பிடிஎஃப் வந்து கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா மாணவருடைய ஜாதகத்தை வகுப்புலேயே இலவசமாக பார்த்து அவங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம், பலன்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் கலந்துக்கிற மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகையும் உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரம் முன்பதிவு பண்ணிக்குவாங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய இரநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.